நீங்க தெரிஞ்சுக்கணும். மகராஜ கடைக்கு இங்கிருந்து டூ வீலர்ல போய் வண்டி அங்க நிறுத்தி அங்க வந்து ஒரு டாக்டர், எம்பிபிஎஸ் படிச்ச டாக்டர், அவர் வந்து ஆர்வத்தோடு எங்களை எல்லாம் வழி நடத்தி போறார். போகும்போது அந்த வில்லேஜ்ல இருந்து ஒரு அஞ்சாறு பேரை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க எல்லாருமே வந்து தண்ணி கேனு, சாப்பாடு இதெல்லாம் சு- தூக்கிக்கிட்டு எங்களுக்கு தேவையான கத்தி, இந்த ம- முள் முள் புதர்கள் இருக்கும், அதெல்லாம் வெட்டுறதுக்கு எல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் பயணம் செய்கிறோம். நடந்து தான் போகணும். அந்த மலையை சுத்தி கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் நடக்கணும். கடுமையான வெயில். அங்க போய் உள்ள போனா அந்த மலை ஏற்றம் வேற. எங்களுடைய வயதெல்லாம் நீங்க கணக்கிட்டு பாருங்க, மலை மேல ஏறுறது. உங்க மாதிரி இளைஞர்களா இருந்தா மான் மாதிரி துள்ளி ஓடிடுவீங்க. ஆனா நாங்க நிதானமா தான் ஏற முடியும். ஏறி உள்ள போய் அந்த கல்வெட்டுகள் எல்லாம் ஆய்வு செய்து அதெல்லாம் புகைப்படம் எடுத்து வீடியோ எடுத்து ஆவணப்படுத்தி திரும்பி வரணும்னா சாயந்தரம் ஆறு மணி இல்லை ஏழு மணி ஆகும். எவ்வளவு சிரமமான வேலைன்னு நீங்க எல்லாம் வந்து பார்க்கணும். அந்த சிரமமான வேலையில பாத்தீங்கன்னா எங்க ஆய்வுக்குழுல எல்லாருக்குமே இந்த கையில இந்த பக்கமெல்லாம் சிராய்ப்புகள் நிறைய இருக்கும். பூரா கையெல்லாம் வந்து சிராய்ப்புகள் இருக்கும், இந்த பக்கமும் இந்த பக்கமும். கால்ல எல்லாம் முள்ளு குத்தி இருக்கும். அந்த மலை பயணத்துல போயிட்டு வரும்போது செருப்பு பிஞ்சிக்கும், ஷூல இருக்கிற பாட்டம் எல்லாம் கிழிஞ்சிக்கும். ஷூ பாட்டம் கிழிஞ்சுன்னா ஷூவை கையில தூக்கிக்கிட்டு வெறும் காலில் நடந்து வரணும். தண்ணி இல்லை. அந்த மகராஜ கடையில போகும்போது திரும்பி வரும்போது தண்ணி இல்லை. அந்த பாறையில ஒரு இடத்துல கொஞ்சம் தண்ணி தேங்கி இருந்துச்சு. அதை குடிச்சாரு ஒருத்தர். ரெண்டு மூணு பேருக்கு அதை குடிக்காதீங்க, தேங்கின தண்ணின்னு சொன்னா கேட்கல. குடிச்சதுனால ஒருத்தருக்கு டைஃபாய்டு.